எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான வேறு லெவலில் மாயாஜாலமான ஒரு எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோன்னு கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம எழில் வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடா அது வீட்டில் எதுவும் நடக்கிறது எதுவும் சரியில்லையே அப்படின்னு சொல்லி தான் திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எழில் அப்பான்னு பார்த்தா அந்த சாமியார் வந்து வராங்க. வந்துட்டு உங்களை எல்லாரையும் நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து இருக்காங்க. சுடருக்குள்ளே தானே நீ இருக்க, உன்னை இங்கேருந்து அனுப்பிச்சி வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, என்னோட கடமை கூட. உன்னை நான் இந்த வீட்டில் வந்து தங்க விடவே மாட்டேங்கிற மாதிரி தான் அந்த சாமியார் வந்து நினச்சிட்டு அப்படியே வந்து ஒரு மந்திரத்தை சொல்கிறாங்க. கேட் ஆட்டோமேட்டிக்காக திறக்குது. அப்படியே வந்து உள்ளே வந்து வராங்க. ராமியாவுக்கு ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகி அப்படியே தூக்கம் கலைஞ்சு அப்படியே எந்திரிக்கிறாங்க. யாரா அது, யாரோ ஒருத்தன் கேட்டை எப்பட்றா திறந்தான், பூட்டின கேட்டை எப்பட்றா திறக்க முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டு நில்லையா நில்லையா, யார் யா நீ, நீ மாட்டு உள்ளே வந்துட்டு இருக்கேன்னு ராமியா வந்து ஃபஸ்ட்டு தடுக்கிறாங்க. உடனே லைட்டாக தள்ளி விட்றாங்க அந்த இடத்துல நம்ம ராமியாவை. திருப்பி ஏஞ்சி வந்து என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க, உன்னை பார்த்தா வந்து மந்திரவாதி மாதிரி தானே தெரியுது, எங்கே என்னையா உனக்கு வேலை அப்படின்னு சொல்லி வெளியே போயா அப்படின்னு சொல்லும்போது அவங்க கையில் ஒரு கட்டை வச்சுருக்காங்க. அதில் வந்து மேலே வந்து லைட் எரியுது. லைட் எரிஞ்சோட லைட்டாக வந்து கட்டி வச்சு தள்ளுறாங்க. அவர் வந்து 10 அடி தூரம் வந்து பறந்து போய் கீழே வந்து அசந்து வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாரு நம்ம ராமையா. திருப்பியும் அந்த மந்திரவாதி வந்து கட்டையை வச்சு ஒரு மந்திரம் வந்து சொல்கிறாங்க. சொன்ன அடுத்த நொடியே வந்து மெயின் டோர் வந்து திறந்துடுது. அப்படியே வந்து உள்ளே வரப்போ வந்து திருப்பி ஒரு மந்திரத்தை சொல்கிறாரு. மெயின் டோர் ஆட்டோமேட்டிக்காக வந்து தாப்பா வந்து போட்டுருது. என்ன நடக்குதுன்னு ஒன்றுமே புரியாததுக்குள்ளே வந்து அந்த இடத்துல கனகவேல் பாட்டி வந்து தண்ணி வந்து அவங்க ரூமில் இல்லைங்கிறனால டோரை திறந்து தண்ணி குடிக்கலான் இருக்கிறப்ப இவர் மாட்டுக்கு வந்து மாடிப்படி கடியில் வந்து ஒளிஞ்சிக்கிறாங்க. யாருக்கும் நம்ம எந்த விதத்துலையும் தொந்தரவே கொடுக்கக்கூடாது, நம்மளோட வேலை என்ன அதை மட்டும் யோசிச்சா போதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மந்திரவாதி யாருக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கக்கூடாது, நம்ம வர்றது வந்து இந்துமதியை பிடிக்க மட்டும்தாங்கிறதுல தெள்ள தெளிவாக இருக்காப்புல. அப்படியே தண்ணி குடிச்சிட்டு அவங்க மாட்டு வந்து கனகவேல் பாட்டி வந்து ரூமுக்கு போயிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே வந்து நீ எங்கே இருக்கன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், வழிகாட்டே மந்திரக்கோலே அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு லைட் மாதிரி எரியுது போல இருக்குது அந்த குச்சியில். உடனே வந்து குடுகுடுன்னு வந்து மாடிக்கு வந்து போகிறாங்க. பசங்க ரூமில் வந்து அசந்து வந்து தூங்கிட்டு இருக்காங்க. நம்ம இந்துமதி அப்பான்னு பார்த்து இந்துமதியை வந்து பிடிச்சிடுறாங்க போல இருக்குது. நீ எப்படி இங்கே வந்த, குழந்தைங்கள்லாம் வந்து கத்துனதுனால வந்து இந்துமதியும் வந்து செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. நீ யார் என்ன ஏதுன்னு தெரியும், மரியாதையாக இங்கேருந்து ஓடிடு, என் வீட்டுக்குள்ளே உனக்கு என்னடா வேலை, இது என் கோட்டலை அப்படின்னு சொல்லி செம மாசா கெத்தாக வந்து பேசுகிறாங்க. நம்ம இந்துமதி சுடர் உடம்புக்குள்ளே இருந்துக்கிட்டே உடனே வந்து நான் உன்னை சும்மா விட மாட்டேன், எனக்கு ஏகப்பட்ட மந்திர சக்தியெல்லாம் தெரியும், உன்னை இங்கேருந்து ஒட்டுமொத்த சக்தியும் உன்கிட்டேருந்து நான் எடுக்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க. மந்திரவாதியும் ஒரு பக்கம் சுடரும், உனக்கு இனிமேட்டு கரணியே கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி கழுத்தை பிடிச்சிடுறாங்க. நம்ம சுடரு வேறு லெவல் லஞ்சுனே சொல்லலாம். அப்படியே ஒத்த கையில் அசால்ட்டாக வந்து தூக்க ஆரம்பிச்சிடுறாங்க. தூக்கி வந்து பொத்துன்னு கீழே போடுறாங்க.
மரியாதையாக இங்கேருந்து ஓடி போய்டு, என்கிட்டயே உன்னோட வேலையெல்லாம் காட்டுறியா அப்படின்னு சொல்லும்போது குழந்தைங்க சத்தம் வந்து நிறையாவே கேட்குது அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து எந்திரிக்கிறாங்க. நம்ம எழிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து இந்துமதி வந்து லைட்டாக வந்து அசந்துடுறாங்க. பசங்களையும் வந்து பார்க்குறாங்க. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்க கட்டை விரலை வச்சு அப்படியே நெத்தியில் வந்து வச்சிடுறாங்க போல இருக்குது. அப்படியே வந்து 2-3 மந்திரத்தை சொன்னதுனால அப்படியே உட்காந்துடுறாங்க. அவங்களால எதுவும் பண்ண முடியல. அவங்க கிட்டே இருக்கிற சக்தியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மந்திரவாதி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து எழில் வந்தோடனே, என்ன பசங்களா ஏன் கத்திக்கிட்டு இருக்கீங்க, அங்கே பாருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது எழில் வந்து அவங்க கூட வந்து டிஷும் டிஷும் நல்லா சண்டை போடுறாங்க. யார்ரா நீ, சுடர்கிட்ட என்னடா உனக்கு வேலை, மரியாதையாக ஓடி போயிடுங்க, உங்கள் நல்லதுக்கு தான் நான் சொல்கிறேன், இவ இங்கே இருக்கவே கூடாது, மரியாதையாக சொல்கிறேன் போங்க, உங்கள் கூட நான் சண்டை போட வரல, எனக்கு நீங்கள் தேவையில்லை, எனக்கு தேவை சுடர் மட்டும்தான் அப்படின்னு சொன்னோன்னே சுடர் வந்து எழிலுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. அதாவது நம்ம இந்துமதி வந்து எழிலுக்கு பின்னாடி வந்து நிற்கிறாங்க. சார் திருப்பியும் சொல்கிறேன், அவள் யாருன்னு தெரியாமல் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு மந்திரவாதி சொல்லும்போது எழில் வந்து பூட்டின கதவுக்குள்ளே நீ எப்படா வந்த அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து கேட்குறாங்க. கனகவேல் பாட்டி மனோகரியெல்லாம் வந்து என்னமோ அந்த ரூமில் வந்து சத்தம் கேட்குதே வா போகலான்னு சொல்லி செல்விலேருந்து எல்லாரும் போய் பார்த்தா என்ன நடக்குதுன்னு தெரியல. திடீர்னு இந்த மந்திரவாதி எப்படி வீட்டுக்குள்ளே வந்தானே தெரிலங்கிற மாதிரி அபிலேருந்து காவி அஞ்சலிலேருந்து எல்லாரும் வந்து பாட்டி வந்து ஹக் பண்ணுறாங்க. யார்ரா இவன், இவன் எப்பட்றா இந்த ரூமுக்குள்ளே வந்தான், ஒன்றும் புரியலங்கிற மாதிரி மனோகரியே வந்து அவங்களுக்கே வந்து புரியலை போல இருக்குது. அவங்க தான் முத முதல்ல வந்து இது மாதிரி எனக்கு பிரச்சனைன்னு சொல்லி இந்த மந்திரவாதியை ஏற்பாடு பண்ணதே இவங்க தான், மனோகரி தான். ஆனால் அவங்களே மறந்த மாதிரி இந்த சீனில் வந்து காட்டியிருந்தாங்க. ஒரு பக்கம் எழில் வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத இங்கேருந்து ஓடிடு அப்படின்னு சொல்லும்போது, நான் ஓடுறதுக்கு வரல, கேட்க மாட்டேங்கல்ல, நான் உங்கள் நன்மைக்கு தான் செய்ய வந்தேன், என்னை சுத்தமாக வந்து அலட்சியப்படுத்துறீங்களே, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க வச்சிருக்கிற கட்டையை வச்சு 2-3 மந்திரத்தை வந்து சொல்கிறாங்க. சொல்லியிருந்தும் கூட அவங்களால பிரயோஜனம் பண்ணல. டிஷும் டிஷும் நம்ம எழில் தான் வந்து செமையாக வந்து சண்டை போடுறாங்க. அடித்து தள்ளி விட்டுக்கிட்டே இருக்காங்க. சரிங்க வேலையை காட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது 2 பேரும் வந்து கட்டையை பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் எழில் தள்ளுறாங்க, அந்த பக்கம் மந்திரவாதி தள்ளுறாங்க. வேறு லெவலில் வந்து செம்ம சண்டையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். போலீஸ் கால் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லும்போது டப்பு டப்புன்னு எழில் வந்து செமையாக அடித்து அந்த மந்திரவாதிக்கு சக்தியே இல்லாத அளவுக்கு நல்லா வந்து அசந்து போகிற அளவுக்கு டிஷம் டிஷம் பண்ணிடுறாரு. இனிமேட் நம்ம இங்கே இருந்தால் மாட்டிப்போம். போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. அந்த இடத்துல நம்ம மனோகரி அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபோட்டோ வேறு எடுத்து வச்சுருந்தாங்க. யார் என்ன ஏது நம்ம போலீஸ்கிட்ட தகவல் சொல்லணும்னா இந்த ஃபோட்டோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் மனோகரி வந்து ஃபோட்டோ வந்து எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரீன் மாதிரி இருக்கு போல இருக்குது. இந்த பக்கம் வந்து எழில் திரும்பி பேசிகிட்டு இருக்கிறப்ப அப்படியே அந்த ஸ்க்ரீன் வழியாக போய் பால்கனிக்குள்ளே பூந்து அங்கேருந்து டக்குன்னு வந்து கீழே இறங்கிடுறாங்க. எப்படி இவனால் இதெல்லாம் பாசிபிள் ஆச்சு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம ராமையா வந்து குடுகுடுன்னு மாடிக்கு வந்து வராங்க. ஐயா ஐயா என்னை மன்னிச்சிருங்கய்யா, யாரோ ஒருத்தன் மந்திரவாதி மாதிரி இருக்கான், அவன் மாட்ட அசால்ட்டாக வந்து பூட்டை திறக்கிறான், வீட்டுக்குள்ளே வந்துட்டான். அதுக்கப்புறம் நான் எத்தனையோ வாட்டி தடுத்து பார்த்தேன், என்னால் முடியல. அவன் கையில் வச்சிருக்கிற கட்டையை வச்சு தான் அவன் பூட்டெல்லாம் வந்து திறந்துக்கிட்டு இருக்கான். அவன் நின்னோடனே வந்து அசால்ட்டாக வந்து டோர்லாம் வந்து திறக்க ஆரம்பிச்சிருது. நம்ம நாளைக்கு வந்து போலீஸ்கிட்ட தகவல் வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னேன். சரி ராமியா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். நாளை காலையில் வந்து போலீஸை வந்து இங்கே வர வச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பிரச்சனை மேலே பிரச்சனை போயிட்டுருக்கு. எல்லாத்தையும் வந்து சமாளிக்கணும்னா நமக்கு தெம்பு வேணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து எழில் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் போலீஸ் வந்து வருது. வந்தோன்னே வந்து அவங்க வந்து விசாரிக்கிறாங்க நம்ம அபியை. அபி சொல்லுமா, நீங்கள் தானே வந்து பார்த்தீங்க அந்த ரவுடியை அப்படின்னு சொல்லும்போது, அதாவது 2 நாளுக்கு முன்னாடி வந்து ஷாப்பிங் போகலான்னு சொல்லிட்டு சுடர் வந்து பசங்களை எல்லாரையும் கூட்டிகிட்டு வரப்போ அபி வந்து மனோகரி அசிஸ்டண்ட்டை வந்து அடித்தாங்கல்ல, அது வந்து பற்றி தான் விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஆமாம், நான் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து நான் அடித்தேன், ஆனால் அவனுக்கு எதுவுமே ஆகலை. அதுக்கப்புறம் அவன் என்னை அடித்தானா நான் தூங்கிட்டேன், எனக்கு எதுவுமே தெரில. ஃபுல்லாக வந்து சுடர் தான் என்னை காப்பாற்றினது. என்னது நான் காப்பாற்றினேனா? ஆமாங்கிற மாதிரி எழிலும் சொல்லிடுறாங்க. அவள் தான் என் இடத்துக்கு வந்து கொண்டு வந்து சேர்த்தா, அதுக்கப்புறம் தான் குழந்தைய நான் பத்திரமா பார்த்துக்கிட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல எழிலே. எல்லாரும் சொன்னாங்கன்னா நம்மளும் இப்போ ஆமான்னு சொல்கிறதா இல்லை இல்லைன்னு சொல்கிறதா? நம்ம எப்பட்றா காரெல்லாம் தூக்கி காமெடியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம், அப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்துச்சா என்ன? என் உடம்புக்குள்ளே அவ்வளோ தெம்பாக இருக்குது, எனக்கு ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி செமையாக காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. உட்காருமா, ஜஸ்ட் இன்வெஸ்டிகேஷன் தான் பண்ண போகிறோம் உன்கிட்ட. உட்காரணுன்னா உட்காடுறாங்க அந்த இடத்துல. இப்போ நான் என்னென்னு சொல்லுவேன்னு தெரியலையே, அவன் அன்னைக்கு எப்படிம்மா இருந்தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதாவது சொல்லுவோம், குண்டாக இருந்தார் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா, வேறு ஏதாவது பைக்கிலோட நம்பர்லாம் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பார்க்கல ஆனால் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸாகவே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. தெளிவாக சொல்லுங்கம்மா, நீங்கள் சொல்கிறத வச்சு தான் நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் அவனை எங்கேயுமே பார்த்த மாதிரியே தெரியல அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டு வந்து ஒரு மந்திரவாதி வந்துட்டாப்புல, சுடர்கிட்ட தான் வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு அதையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. என்னம்மா அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியா அப்படின்னு சொல்லி நம்ம சுடரும் வந்து அல்டிமேட்டாக வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இல்லை நேற்று நைட்லேருந்து அந்த மந்திரவாதி பார்த்ததுலேருந்து இவளுக்கு எதுவுமே புரியலையா, அதனால தான் வந்து என்ன சொல்கிறோம் ஏது சொல்கிறோன்னே தெரியாமல் இருக்கா. ஓ அப்படின்னா இவங்க இப்போ நிலையில் இல்லை, டிஸ்டர்ப் ஆகிருக்காங்கன்னு மட்டும் தெரியுது. இன்னைக்கு வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்தது போதும், நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்து இருங்க, அவரோட செயல்பாடு என்ன ஏதுன்னு நம்ம கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சே ஆகணுங்கிற மாதிரி அதிரடியாக வந்து அந்த இன்ஸ்பெக்டர் மட்டும் சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. சுடர் உனக்கு என்ன தான் ஆச்சு, இந்த வீட்டுக்குள்ளே வராருன்னா அவருக்கும் உனக்கு என்ன சம்மந்தம், சுடருக்கும் அவருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, மனோகரி அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, இது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையாக இருக்கும், ஏன்னா அவர் ஒரு மந்திரவாதி, அப்படி இருக்கும்போது சுடருக்கும் அவளுக்கும் என்ன சம்மந்தம், ஒரு சம்மந்தம் இருக்காதுங்கிற மாதிரி எழில் வந்து சொல்லும்போது நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு ஒன்றும் புரியலங்கிற மாதிரி நம்ம சுடர் வந்து யோசிக்கிறாங்க.